ஒரு தாத்தாவும் பேரனும் பேசிகிட்டு இருந்தாங்களாம். தாத்தா சொன்னாரா, நம்ம எல்லார் மனசுக்குள்ளாரையும் ரெண்டு நரி இருக்குது, அது ஒன்றோட ஒன்று சண்டை போட்டுட்ருக்குன்னு. அப்படியா, அது என்னது அப்படின்னு பேரன் கேட்டானா. தாத்தா சொன்னாராம், ஒரு நரி வந்து உன்னோட பயம், குழப்பம், எதையுமே செய்யாமல் லேசியாக இருக்கிறது. இன்னொரு நரி வந்து அமைதி, தெளிவான குறிக்கோளை வச்சுட்ருக்கிறது, அதுக்கான முயற்சிகளை செய்கிறது அப்படின்னு. பேரன் கேட்டானா, எந்த நரி தாத்தா ஜெயிக்கும் அப்படின்னு. எந்த நரிக்கு நீ தீனி போடுறியோ அந்த நரி தான் ஜெயிக்கும் அப்படின்னு தாத்தா சொன்னாராம். அப்படி உங்களுக்குள்ளார இருக்கிற ஜெயிக்கணுங்கிற நரிக்கு போட வேண்டிய முக்கியமான தீனி தான் the one thing book. அதோட தேர்ட் பார்ட் இது. ஃபஸ்ட்டு ரெண்டு பார்ட்டையும் பார்க்கலன்னா லிங்க்கு கீழே இருக்குது, மறக்காமல் பார்த்துட்டு வந்துருங்க. அடுத்ததாக லிஸ்ட்டில் இருக்கிறது ப்ரொடக்டிவிட்டி. நம்ம ஆத்தர் வந்து ப்ரொடக்டிவிட்டியை பற்றி கிளாஸ் எடுக்கும் போதெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸை பார்த்து கேட்பாராம், நீங்கள் எல்லோரும் டைம் மேனேஜ்மெண்ட்டுக்கு என்ன மாதிரி டூல் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேர் நிறைய ஆன்சர் சொல்லுவாங்க. நான் எலக்ட்ரானிக் டிவைஸ் யூஸ் பண்ணுறேன், கேலண்டர் யூஸ் பண்ணுறேன், இதில் நோட் பண்ணி வச்சுப்பேன், இல்லை டு do list வச்சுப்பேன், இல்லை ஜேர்னல் யூஸ் பண்ணுறேன். நிறைய ஆன்சர்ஸ் இருக்கும். ஆனால் எந்த ஒரு விஷயத்தை அவங்க புரிஞ்சுக்கலன்னா உங்கள் டைம் மேனேஜ்மெண்ட்டுங்கிறது என்ன மாதிரியான விஷயம். இப்போ இவங்க சொன்னது எல்லாமே எ ஃபார்மட், ஏதோ ஒரு வகையில் டயத்தை மேனேஜ் பண்ணுறதுக்கு அவங்க யூஸ் பண்ணுற டூல். ஆனால் ப்ரொடக்டிவிட்டி வைஸ் நீங்கள் எப்படி அதை மேனேஜ் பண்ணுறீங்க? உங்களோட 1 ஹவருங்கிறது எவ்வளோ காஸ்ட் ஆகுது, அதை எப்படி கண்டுபிடிக்கிறது? நீங்கள் மொத்தமாக எவ்வளோ ஏர்ன் பண்ணுறீங்க? மணி தான் உங்களோட ப்ரொடக்டிவிட்டியை அளக்கிற அளவுகோல்னு நம்ம ஒரு மெட்டாஃபராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்போ உங்கள் ப்ரொடக்டிவிட்டிங்கிறது ஒரு மணி நேரத்துக்கு உங்களோட அமௌண்ட் என்ன அப்படிங்கிறது தான் இல்லையா? ஸோ நம்ம ஒரு பர்பஸை டிசைட் பண்ணிட்டோம். அந்த பர்பஸ்லேருந்து எதை ப்ரையாரிட்டைஸ் பண்ணி அந்த ஒரு விஷயம் என்னங்கிறதையும் முடிவு பண்ணிட்டோம். இப்போ அந்த ஒரு விஷயத்தை எப்படி ஆக்ஷனில் கொண்டு வர்றது? எப்படி கொண்டு வரதுன்னா, ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் 4 மணி நேரமாவது அந்த ஒரு விஷயத்தை செய்யணுமாங்க. ஆமாங்க, 4 மணி நேரம் சாலிடாக செய்ய சொல்கிறாரு. அந்த 4 மணி நேரங்கிறது வேறு எந்த டிஸ்ட்ராக்ஷனும் உங்களுக்கு இல்லாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நேரமாக இருக்கணும். நம்ம வேலையை 2 டைப்பாக பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மேக்கர், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா மேனேஜர். இந்த மேக்கருங்கிறது தான் நம்ம செய்கிற கோர் வேலையாக இருக்கும். நீங்கள் ஒரு ப்ரோக்ராமராக இருந்தால் அதுதான் நீங்கள் ப்ரோக்ராமிங் பண்ணுற, நீங்கள் கோடு எழுதுறது தான் அந்த மேக்கிங் ப்ராசஸ். அதுவே நீங்கள் ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருந்தால் நீங்கள் வரைகிறது, நீங்கள் ஒரு நாவலிஸ்ட்டாக இருந்தால் நீங்கள் எழுதுறது, இதுதான் உங்களோட கோர் வேலை. அதுதான் மேக்கிங் வேலைன்னு சொல்கிறது. இன்னொரு மேனேஜர் வேலைங்கிறது என்னன்னா, இது சார்ந்த விஷயங்களை பார்த்துக்கிறது, மேனேஜ் பண்ணுறது தான் மேனேஜ்மெண்ட் வேலை. முக்கால்வாசி நேரம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரொடக்டிவாக ஒரு விஷயத்தை செய்ய உட்காரும்போது தான் உங்களுக்கு கண்டினியூஸாக இமெயில் வரும், இந்த மேனேஜ்மெண்ட் ரிலேட்டடான எல்லா ஒர்க் கால்ஸும் வரும், இது எல்லாமே போயிட்டுருக்கும். தேவையில்லாத மீட்டிங்ஸ் 4-5 அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும் இல்லையா? அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, மெஜாரிட்டி ஆஃப் the portion காலையில் எடுத்த உடனே ஒரு மேஜர் போர்ஷனை உங்களோட அந்த ப்ரொடக்டிவான ஒர்க்குக்கு நீங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் டெடிகேட் பண்ணிடணும். ஸ்டீஃபன் கிங் வந்து 4 ஹவர்ஸ் சாலிடாக மார்னிங்கில் வந்து ஃபுல் டைமையும் எடுத்துக்கிட்டு டிஸ்ட்ராக்ஷனே இல்லாமல் செய்வாராமா. இது ஒரு கிளாஸில் சொன்னப்போ அந்த ஸ்டூடெண்ட் சொன்னாரா, அவர் ஸ்டீஃபன் கிங், அவரால் செய்ய முடியும், எங்களால் எப்படி முடியும் அப்படின்னு. அப்போ இந்த கொஷினை இப்படி மாற்றி கேளுங்களேன், அவர் ஸ்டீஃபன் கிங்காக இருந்ததுனால அவரால் அதை செய்ய முடிஞ்சுதா, இல்லை அதை மாதிரி அவர் செஞ்சுட்டே இருந்ததுனால அவர் ஸ்டீஃபன் கிங் ஆனாரா அப்படின்னு சொல்லி.
நீங்கள் மேக்கராக இருந்து செய்ய வேண்டிய அந்த கோர் வேலையை காலையில் செஞ்சு முடிச்சிருங்க. அது ரிலேட்டடான மேனேஜ்மெண்ட் ஒர்க்கை ஈவினிங் செய்கிறதா ப்ரையாரிட்டைஸ் பண்ணிக்கோங்க. அப்போது நீங்கள் அந்த ஸ்கில்லை கண்டினியூஸாக வளர்த்துக்கிட்டே இருப்பீங்க. இன்னொரு எக்ஸாம்பிள் கூட சொல்கிறாரு. ஒரு கேலண்டரை மாற்றி வச்சு அதில் டெய்லியும் நீங்கள் அந்த ஒரு 4 ஹவர்ஸ் டிஸ்ட்ராக்ஷனே இல்லாமல் செய்கிற ஒர்க்குக்கு ஒரு மார்க் பண்ணிக்கிட்டே வாங்க. அந்த மார்க்கு, அந்த செயினை வந்து நீங்கள் மிஸ் பண்ணவே கூடாது. அந்த செயின் கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்கணும். ஆமாம், நான் மெயினாக இந்த மாதிரி ஒரு முக்கியமான வேலையை செய்கிறதுக்கு தான் உட்காருவேன். பார்த்தா அந்த நேரம்னு பார்த்து தான் இதை செய்றியா அதை செய்றியான்னு அம்மா கேட்பாங்க, இல்லை மேனேஜர்கிட்டேருந்து கால் வரும். இது மாதிரி ஏதாவது நடந்துகிட்டே இருக்குன்னா அட்டன் பண்ணுங்கள், தப்பு இல்லை. ஆனால் அவங்கக்கிட்ட ஓகே நான் இதை செய்கிறேன், ஆனால் இப்போ உடனே இதை செஞ்சு முடிக்கணுமான்னு கேட்டிங்கன்னா முக்கால்வாசி நேரம் நீ செஞ்சு முடித்தா போதும், இப்போ செய்யணுங்கிற அவசியம் இல்லைங்கிறது தான் பதிலாக இருக்கும். அப்படியும் இல்லை இது உடனே செய்ய வேண்டிய விஷயம் அப்படின்னு வந்தால் கூட செஞ்சு முடித்தோன்னே நீங்கள் லூஸ் பண்ண அந்த டைமை எப்படியாவது திரும்ப செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஒரு 30 மினிட்ஸ் ஏதோ ஒரு டிஸ்ட்ராக்ஷனில் போச்சுன்னா அந்த 30 மினிட்ஸை திரும்ப ரீயூஸ் பண்ணி உங்களோட அந்த செட் ஆஃப் ஒர்க்கை செஞ்சு முடிக்க பாருங்கள். ஸோ உங்கள் 5 வருஷ கோலில் இன்றைக்கி நீங்கள் இதை செஞ்சே ஆகணுங்கிற அந்த ஒன் திங்குக்கு டெய்லி ஒரு 4 ஹவர்ஸை நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். அதில் எந்த காம்ப்ரமைஸுமே நீங்கள் வச்சுக்க முடியாது. ஸோ பர்பஸ், அதுலேருந்து வந்து ப்ரையாரிட்டைஸ் பண்ண வேண்டிய ஒர்க், அதை எப்படியாவது செஞ்சு முடிக்க வேண்டிய ப்ரொடக்டிவிட்டி, இது மூணும் சேர்ந்துச்சு அப்படின்னா உங்கள் லைஃப்பில் நீங்கள் எக்ஸ்ட்ராடினரியான ரிசல்ட்ஸை கண்டிப்பாக பார்ப்பீங்க. அடுத்து வர 2 சாப்டர்ஸில் சொல்லியிருக்க விஷயத்துக்கு மட்டுமே சொல்லப்போனால் தனியாக ஒரு வீடியோ போடணுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான சில விஷயங்களை வந்து இந்த கடைசி 2 சாப்டரில் தான் அவர் சொல்கிறாரு. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு அதில் சொல்லியிருக்க விஷயங்களை கொஞ்சம் ஷார்டன் பண்ணி கொடுத்துருக்கேன். ப்ளீஸ் இதை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தி 3 கமிட்மெண்ட்ஸ். ஆக்சுவலாக ஒரு விஷயத்தில் வந்து உங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ரிசல்ட் வேணும்னு வச்சுக்கோங்களேன், 3 முக்கியமான விஷயம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஃபஸ்ட்டு விஷயம் mastery. Second thing going from E to P, ஈலேருந்து பிக்கு உங்களோட தாட் ப்ராசஸை மாற்றுங்க அப்படின்றது. மூணாவது விஷயம் Accountability, உங்களுடைய பொறுப்புணர்ச்சி. இதில் ஒன்று ஒன்றா அடுத்தடுத்து பார்க்குறான். மாஸ்டரிங்கிறது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு விஷயத்தில் அதை விட பெஸ்ட்டாக ஒன்றுமே இருக்காது அப்படிங்கிற ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு பேர் தான் மாஸ்டரி. இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிளே இருக்குது. கராத்தேல பார்த்தீங்கன்னா பிளாக் பெல்ட்டுக்கும் ஒயிட் பெல்ட்டுக்கும் பெரிய அளவில் வித்தியாசமே இருக்காது. ஒயிட் பெல்ட்டில் நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்களோ அதை திரும்ப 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 ப்ராக்டிஸ் பண்ணி அதில் ஒரு பெரிய மாஸ்டர் ஆகிறது தான் உங்களோட பிளாக் பெல்ட். ஸோ ஒயிட் பெல்ட்டோட ஃபண்டமெண்டல்ஸ் என்னவோ அதுதான் பிளாக் பெல்ட்டில் நீங்கள் எக்ஸ்பர்ட்டாக இருப்பீங்க. ஸோ இதே விஷயந்தான் நீங்கள் செய்கிற லைஃப்பில் செய்கிற எல்லாத்துக்குமே பொருந்தும். நீங்கள் ஒரு விஷயத்தில் வந்து மாஸ்டர் ஆகணும் அப்படின்னா ஃபண்டமெண்டல்ஸ் தான் இருக்கும். அதை வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் ப்ராக்டிஸ் பண்ணுறீங்கிறதுல தான் விஷயமே இருக்குது. ஸோ நீங்கள் ஒரு விஷயத்தில் மாஸ்டரியாக ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்டாக ஆகணும்னா அது ஒரு டெஸ்டினேஷன் கிடையவே கிடையாது. ஒரு பிளாக் பெல்ட் வாங்கின உடனே வந்து நீங்கள் வந்து மாஸ்டர் ஆகிடுவீங்களான்னா கிடையாது. அதுலேயுமே அது ஒரு ஜேர்னி, கண்டினியூஸாக நீங்கள் உங்களை இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டிய ஜேர்னி. சொல்லப்போனால் வேர்ல்டில் இருக்கிற எல்லா பெரிய பெரிய மியூசிக் எக்ஸ்பர்ட்ஸ், ஆக்டர்ஸ், பெரிய லெவலில் சாதித்தவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் அவங்களோட துறையில் 10,000 மணி நேரம் ட்ரைனிங் பண்ணியிருப்பாங்களாம்.
எனக்கு ஏதோ ஒரு கிளிப்பிங்ஸ் ஏதோ பார்த்தது ஞாபகம் வருது. ஏதோ ஒரு ஆக்ட்ரஸ் வந்து சொல்கிறாங்க, ஐயோ பிரபுதேவா மாஸ்டர், நம்ம டான்ஸ் மாஸ்டர் பிரபுதேவா கிட்ட ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டங்க. ஒரு தடவை வந்து ஒரு டான்ஸ் ஸ்டெப் நான் வரலன்னு சொன்னேன், அது வரல, சரி நான் மாற்றி கொடுக்குறேன், இன்னும் ஈஸியாக ஒன்று கொடுக்குறேன் அப்படியெல்லாம் அவர் சொல்லவே இல்லையா. 100 டைம்ஸ் அதை நீ ட்ரை பண்ணு, அந்த 100வது தடவையும் உனக்கு வரலன்னா சொல்லு, அப்புறம் பார்த்துக்கலான்னு சொன்னாராமா. 100வது தடவை ஆடும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஸ்டெப் அந்த ஆக்ட்ரஸ்க்கு வந்து வந்துருச்சான். 100வது தடவை ப்ராக்டிஸ் பண்ணும்போதே வந்துருச்சுன்னா 10,000 மணி நேரம் ஒரு விஷயத்தில் நீங்கள் செலவு பண்ணுறீங்க, உங்களை நீங்கள் வந்து திரும்ப திரும்ப ட்ரைன் பண்ணிங்கன்னா அப்போ நீங்கள் அதில் எவ்வளோ பெரிய மாஸ்டரியாக எவ்வளோ பெரிய எக்ஸ்பர்ட்டாக ஆயிருக்க முடியுங்கிறத யோசிச்சு பாருங்கள். யூடியூப் வீடியோ போடுறவங்களே எடுத்துக்கோங்களேன், ஆரம்பத்தில் அவங்க போட்ட வீடியோக்கும் ஒரு 100வது வீடியோ, 150வது வீடியோ இல்லை 1000வது வீடியோ அவங்க போடுறதுக்கும் எவ்வளோ பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குது, எவ்வளோ விஷயங்களை அவங்கள கற்றுட்ருக்காங்க, எவ்வளோ கண்டினியூஸாக அவங்கள இம்ப்ரூவ் பண்ணிட்டு இருக்காங்கிறத யோசிச்சு பாருங்கள். இதுலேயும் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. இது அட்டாமிக் ஹேபிட்ஸ் புக்கில் கூட சொல்லியிருப்பாங்க. என்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னா, தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை செய்யும் போது அது ஒரு பழக்கமாயிடும். அது எப்போ பழக்கமாகுதோ அதில் எந்த மாற்றமுமே இல்லாமல் நம்ம செஞ்சிட்ருப்போம். அப்படி எந்த மாற்றமுமே இல்லாமல் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்ககிட்ட இம்ப்ரூவ்மெண்ட் வராது. அது 100 மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணாலும் சரி, 10,000 மணி நேரம் ப்ராக்டிஸ் பண்ணாலும் சரி, எப்போதுமே கொஞ்சமாவது சேலஞ்சிங்கான டாஸ்க் எடுத்துக்கிட்டு கொஞ்சமாவது விஷயங்களை கற்றுக்கிட்டே இருக்கும்போது தான் உங்களால் வந்து அதில் எக்ஸ்பர்ட் ஆக முடியும். இதை வந்து டைப் ரைட்டிங்கை வச்சு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கூட இதில் சொல்லியிருந்தார். எவ்வளோக்கு எவ்வளோ அந்த காலத்தில் கம்ப்யூட்டர் வரதுக்கு முன்னாடி டைப்ரைட்டர் மட்டும்தான் ஒன்லி இன்ஸ்ட்ருமெண்ட். எவ்வளோ லெட்டர்ஸ் அனுப்பிச்சிருப்பாங்க, எவ்வளோ டாக்குமெண்ட்ஸ் டைப் பண்ணியிருப்பாங்க. அப்போனா ஒவ்வொரு ஆஃபீஸில் இருக்க கிளர்க்கும் அந்த அந்த ஒர்க் பண்ணுற ஸ்பீடுக்கு ஒரு நிமிஷத்துக்கு 100 வார்த்தை அடிக்கிற அளவுக்கு போயிருந்துருக்கணும் இல்லையா? அப்படி போயிருக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு ஸ்டேஜில் அவங்க லேர்ன் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க. இவ்வளோ தான் எனக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதையே தான் திரும்ப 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 செஞ்சுட்டு இருந்தாங்க. அவங்க ஆல்மோஸ்ட் 10,000 மணி நேரம் கூட அதை செஞ்சிருந்துருக்கலாம். ஆனால் அவங்கக்கிட்ட எந்த விதமான இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருந்திருக்காது. அதே ஃபாஸ்ட், அதே ஒரு நிமிஷத்துக்கு 65 வார்த்தை 70 வார்த்தை அவ்வளோதான் அவங்களால பண்ணியிருக்க முடியும். அப்படியே தான் இருந்திருப்பாங்க. ஸோ 10,000 மணி நேரங்கிறத தாண்டி எந்த அளவுக்கு நீங்கள் உங்களை சேலஞ்ச் பண்ணிக்கிறீங்க, எவ்வளோ தூரம் நீங்கள் புதுசு புதுசாக கற்றுக்குறீங்கிறதும் விஷயம். ஒரு ஃபேமஸான வயலினிஸ்ட் கிட்ட போயிட்டு ஏதோ பேசிகிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாராம், இந்த இடத்துக்கு இவ்வளோ எக்ஸ்பர்ட்டாக நான் வந்து வயலினில் இருக்கிறதுக்கு எவ்வளோ மணி நேரம் நான் உழைச்சிருக்கேன்னு தெரிஞ்சதுன்னா இதுக்கு வரத்துக்கு நீங்கள் யாருமே ஆசைப்பட மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். எவ்வளோ உண்மையான வார்த்தைங்க அது இல்லை? ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் நீங்கள் எந்த விஷயத்துக்கு வந்து அச்சீவ் பண்ண போகிறீங்களோ அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாங்கல்ல, அது குருட்டாம்போக்கில் சொல்லப்பட்ட விஷயம் இல்லை. 10,000 மணி நேரம் வேணும் ஒரு துறையில் வந்து எக்ஸ்பர்ட் ஆகிறதுக்குன்னா அதை நீங்கள் வந்து அப்படியே வந்து பிரித்து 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 பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 4 மணி நேரம் தேவைப்படும். அப்போ தான் அடுத்த 10 வருஷத்துக்குள்ளார நீங்கள் ஒரு பெரிய எக்ஸ்பர்ட்டாக நீங்கள் இருக்கிற துறையில் சாதிச்சிருக்க முடியும். அடுத்ததாக சொல்லியிருக்கிறது going E from E to P. அதாவது ஈங்கிறது என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா என்டர்பிரினர்ஸ், அதாவது நேச்சுரலாக உங்களுக்குள்ளார இருக்கிற திறமை. எல்லாருக்குள்ளாரையும் நேச்சுரலாக ஒரு திறமை இருக்குங்க. உங்களுக்கு சில விஷயம் ஈஸியாக வரும், அது எனக்கு வராது. எனக்கு சில விஷயம் ஈஸியாக வரும், அது உங்களுக்கு வராது. ஆனால் இப்படி வந்து குருட்டாம்போக்கில் நமக்கு நேச்சுரலாக வந்திருக்கிறது மட்டும்தான் நம்ம செய்வோம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், உங்களால் ஒரு பெரிய சக்ஸஸை வந்து அடையவே முடியாது. அப்போ என்ன பண்ணணும், எந்த ஒரு செயலை செய்கிறதா இருந்தாலும் அதை பர்பஸ்ஃபுல்லாக செய்ய சொல்கிறாரு. உங்களோட கான்ஷியஸை ஓப்பன் பண்ணி வச்சு இந்த விஷயத்தை நான் இப்படி செஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்னு யோசித்து கேள்வி கேட்டு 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 நீங்கள் செய்யும் போது அந்த விஷயத்துக்கான பர்பஸ், அந்த விஷயத்தை அடையிறதுக்கான தூரம் ரொம்பவே கம்மியாயிடுதாமா. அடுத்ததாக லிஸ்ட்டில் இருக்கிறது வந்துட்டு மூணாவது விஷயம், Accountability, பொறுப்புணர்வு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு கிளாஸ் ஒன்று அட்டன் பண்ணேன். அந்த கிளாஸில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தை பற்றி சொல்லிக் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதில் ரெண்டாவது நாள் எனக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட விஷயம், உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் நீங்கள் தான் பொறுப்பு இப்படிங்கிற சிந்தனையோட அடுத்த 24 மணி நேரம் நீங்கள் இருக்கணும். அது என்னவா நடந்தாலும் சரி, அது வந்து எவ்வளோ மகிழ்ச்சியான விஷயம் நடந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டமான விஷயம் நடந்தாலும் சரி, அதுக்கான பொறுப்பு என்னோடது மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது அப்படிங்கிற நினைப்போட நீங்கள் ஒரு 24 ஹவர்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்து அடுத்த நாள் அந்த கிளாஸில் உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை நீங்கள் ஷேர் பண்ணணும். ஆச்சரியப்படுற மாதிரி என்ன ஆச்சுன்னா, நான் நினச்சேன் எல்லாரும் வந்து கேள்வி கேட்பாங்க. நான் அப்போ ரொம்ப சின்ன சின்ன வயசு. ஸோ எல்லோரும் வந்து கேள்வி கேட்பாங்க, எப்படி வந்து இந்த விஷயம் தப்பாக போனதுக்கு நான் பொறுப்பாக முடியும், இது வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட தப்பு இல்லையா, என் டீச்சரோட தப்பு இல்லையா, அது மாதிரி நிறையா வந்து ப்ளேம் பண்ணுவாங்க அப்படின்னு நான் எதிர்பார்த்தேன். பட் நான் உட்பட அங்கே வந்து இந்த எல்லாரும் ஷேர் பண்ண விஷயங்கள் எப்படி இருந்ததுன்னா, எப்போ என் வாழ்க்கை என் கையில், என் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயம் வரைக்கும் எல்லாமே என்னோட பொறுப்புன்னு வந்துருச்சோ, அப்போது என்ன செய்கிறாங்கன்னா நிறைய புதிய விஷயங்களை ட்ரை பண்ணுறாங்க. நிறைய விஷயங்களுக்கு மற்றவங்களை ப்ளேம் பண்ணுறதை நிறுத்திட்டு அதை மாற்றுறதுக்கு என்ன செய்யலாங்கிறத யோசிக்கிறாங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸை வந்து எல்லாருமே மறுநாள் கிளாஸில் ஷேர் பண்ணும்போது எங்கள் எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருந்தது. நாங்கள் யாருமே அந்த மாற்றத்தை எதிர்பார்க்கல. இந்த விஷயத்தை தான் அடுத்த சாப்டரில் ரொம்ப பெருசாக லென்த்தியாக சொல்லியிருக்காரு. லைஃப்பை வந்து ரெண்டு விதமாக வாழலாமாங்க. ஒன்று வந்து நான் தான் பொறுப்புன்னு அப்போ சொன்ன மாதிரி எடுத்துக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எழுதுகிற எழுத்தாளராக மாறலாம். இல்லைன்னா இது எதுவுமே என்னோட பொறுப்பு கிடையாது, அதுவாக நடக்குதுன்னு ஒரு விக்டிமாக உங்கள் லைஃப்பை உங்களால் நடத்த முடியும். இது வேர்ல்டு லெவல்லையுமே ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிக்கப்பட்ட விஷயங்கள் தான். மேனேஜர்ஸ், கம்பெனியில் கார்பரேட்டில் ஒர்க் பண்ணுற மேனேஜர்ஸ் யாரெல்லாம் வந்து என்ன டீமில் தவறு நடந்தாலும் அதுக்கு நான் தான் பொறுப்புன்னு எடுத்துக்கிட்டாங்களோ அவங்கெல்லாம் பெரிய சக்ஸஸ்ஃபுல் பர்சன்ஸாக இருந்தாங்க. ஏன்னா எப்போ அது ஏன் பொறுப்புன்னு எடுத்துக்கிறாங்களோ உடனடியாக அதுக்கு சொல்யூஷன் என்னன்னு அவங்க தேட ஆரம்பிச்சிருவாங்க. அந்த சொல்யூஷனை நோக்கி அவங்களும் அவங்க டீமும் உடனடியாக வேலையையும் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் அதே கார்பரேட்டில் எந்தெந்த மேனேஜர் இல்லை எந்தெந்த டீமில் இருந்த லீட்ஸ் எல்லாம் வந்துட்டு எந்த தவறு நடந்தாலும் அது டீமில் இருக்க யாரோ ஒருத்தரோட தப்பு, இல்லை கார்பரேட்டோட ரூல் தப்பு, இல்லை இது எனக்கு சரியாக வரல, அது எனக்கு சரியாக வரலன்னு அந்த பொறுப்பை எடுத்துக்க ரெடியாக இல்லையோ அவங்கக்கிட்ட எந்த சொல்யூஷனுமே இல்லை. தவறே என்னோடது இல்லைங்கிறப்போ நான் எப்படி சொல்யூஷனை தேட முடியும், நீங்கள் இதை மாற்றுங்க அது ஆட்டோமேட்டிக்காக சொல்யூஷன் வரும் அப்படிங்கிற மனோபாவத்தில் தான் இருந்தாங்க. ஸோ உங்களுக்கான விஷயங்களுக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அதில் என்னென்னலாம் செய்யலாங்கிறத நீங்களே யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ அது ரொம்ப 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 முக்கியமான விஷயம் உங்களோட வெற்றிக்கு. இந்த பொறுப்புணர்ச்சிக்கு இன்னொரு ஈஸியான வழி என்னன்னா, ஒரு ஃப்ரெண்டையோ இல்லை ஒரு மென்டரையோ இல்லை ஒரு கோச்சையோ உங்களோட Accountability பார்ட்னராக சூஸ் பண்ணிக்கிறது. இந்த விஷயம் அகெயின் அட்டாமிக் ஹேபிட்ஸ் புக்லேயும் இருக்கும். அந்த வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கலன்னா போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் சின்னதாக எந்த விஷயம் செய்கிறதா இருந்தாலும் சரி, பெருசாக எது செய்கிறதா இருந்தாலும் சரி, உங்கள் கூட ஒரு Accountability பார்ட்னர்னு ஒருத்தரை சேர்த்துக்கும் போது, அவங்கக்கிட்ட உங்கள் ரிசல்ட்ஸை கண்டினியூஸாக காமிச்சிட்டு இருக்கும் போது வேறு வழியே இல்லாமல் நீங்கள் செய்வீங்க. நிறைய அந்த யூடியூப் குரூப்லாம் கூட இருக்கும், வாட்ஸ்அப் குரூப்ஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒர்க் அவுட் பார்ட்னர்ஸ் குரூப்புன்ட்டு. செய்கிறாங்களோ இல்லையோ, ஆஹா இன்றைக்கி நம்ம அதில் போடணும், நான் இவ்வளோ ஒர்க் அவுட் பண்ணேன், இல்லைனா நான் இதை செஞ்சேன் அப்படிங்கிறத போடணுங்கிறதுக்காகவே நமக்கு ஒரு மோட்டிவேஷன் வரும் இல்லையா? அது மட்டும் இல்லை, ஒரு கைடையோ கோச்சையோ உங்கள் Accountability பார்ட்னர் அப்படிங்கிற மெத்தடில் நீங்கள் சேர்த்துக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற என்னென்ன தவறுகளை அவங்க கரெக்டாக சுட்டி காட்டுவாங்க, அதை திருத்திக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். ஸோ ஃப்ரெண்டெல்லாம் விட ஒரு மென்டர் இல்லை கோச்சை நீங்கள் வந்து Accountability பார்ட்னராக வச்சுக்கும் போது அந்த தவறுகளை தயங்காமல் சுட்டி காட்டுறது தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு ஃப்ரெண்டை நீங்கள் பார்ட்னர் ஆக்குனீங்கன்னா அவங்களுக்கு உங்ககிட்ட சில விஷயங்களை சொல்ல தயக்கமாக இருக்கலாம், நீ இந்த இடத்துல தப்பு பண்ணுற, இப்படி பண்ணாதேன்னு. அதுவே ஒரு கைடாக இருக்கும் போது அதுவும் இருக்காது. ஸோ உங்கள் வாழ்க்கைக்கு நீங்கள் பொறுப்பெடுத்துக்கோங்க. அந்த பொறுப்பை நான் இப்படி சரியாக தான் செஞ்சிட்ருக்கேனா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு Accountability பார்ட்னரையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த சாப்டரில் நம்ம ஃபோக்கஸை திருடுற 4 திருடர்களை பற்றி பார்க்கலாங்க. மொதல் திருடர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விஷயத்துக்கும் எஸ் சொல்கிறது. நீங்கள் ஒரு முக்கியமான வேலை செஞ்சிட்ருப்பீங்க, அப்போ தான் வந்து உங்களுக்கு டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி ஏதாவது ஒரு ரிக்வஸ்ட் வரும், யாராவது வந்து ஹெல்ப் கேட்பாங்க. யூஸ்வலாக ஹெல்ப்புன்னு கேட்டால் நோ சொல்கிறதுக்கு நம்ம யாருக்குமே மனசு வராது. எல்லாருக்கும் நோ சொல்லிவிட்டு நம்ம ஒரு விஷயத்தில் மட்டும் ஃபோக்கஸ் ஆகி சக்ஸஸ் ஆகிறதுல என்ன யூஸ் இருக்குது, அது ரொம்ப சுயநலமான விஷயம் இல்லையா அப்படிங்கிற தாட் கூட நமக்கு வரும். ஆனால் அதுதான் இல்லை. நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எப்பெல்லாம் நோ சொல்லி பழகுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கான வாழ்க்கையை உங்களால் வாழ முடியும். ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து ஆப்பிள் அந்த ஐஃபோன் ப்ராடக்ட் அந்த டீமுக்குள்ளார வந்தப்போ மொத்தம் 350 ப்ராடக்ட்ஸ் வந்து ஐடியாவுக்கு ரெடியாக இருந்ததாமா. அந்த 350ங்கிறத 10 ப்ராடக்ட்ஸாக அவர் குறைச்சாராம். மிச்சம் இருக்கிற எல்லாத்துக்கும் நோ சொன்னதுனால தான் ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் அவங்க ரிலீஸ் பண்ணுறதும் அவ்வளோ உயர்ந்த தரத்தில் அப்படி ஒரு ஃபோக்கஸ்டோடு இருக்குது. அப்படி நோ சொல்கிறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ கில்ட்டியாக இருந்துச்சு அப்படின்னா, இப்போ செய்ய முடியாது அப்புறம் செய்யலாம் அப்படிங்கிறத ஆப்ஷனாக கொடுங்க. இல்லை என்னால் செய்ய முடியாது ஆனால் நான் உங்களை வந்து செய்கிற ஒரு ஆள்கிட்ட ரீடைரக்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற ஆப்ஷன் எடுத்துக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா என்னால் முடியல இவங்களால் முடியும் அப்படிங்கிறதுக்கு இன்னொரு ஆளை கூட காமிச்சு விடலாம். இதெல்லாம் தாங்க ஆப்ஷன்ஸ். நோ சொல்கிறதுங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது தான். ஆனால் எவ்வளோக்கு எவ்வளோ இதை நீங்கள் சொல்ல பழகிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ மட்டும்தான் உங்களால் ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ்டாக இருந்து அதில் சாதிக்கவும் முடியும். இந்த நோ சொல்கிறதுக்கு ஒரு ரூலை வச்சுக்கோங்க. யாராவது ஏதாவது ஒரு விஷயம் உங்ககிட்ட ஹெல்ப்னு கேட்குறாங்கன்னா அது நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்க ஒன் திங் அந்த ஒரு விஷயத்தோட ரிலேட்டடாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எஸ் சொல்லணும். அதுக்கு ரிலேட்டடாக இல்லாத எல்லா விஷயத்துக்குமே நீங்கள் நோ சொல்ல பழகிக்கணும். சக்ஸஸ்க்கான கரெக்டான டெஃபினேஷனுங்கிறது அவங்கவுங்க லைஃப்பை பொறுத்து அவங்கவுங்க லைஃபோட பர்பஸை பொறுத்து மாறும். ஆனால் ஃபெயிலியர்னு ஒரு விஷயம் எல்லார் லைஃப்லையும் கன்ஃபார்மாக சொல்லலாம். அது என்னன்னா எல்லாரையும் என்னால் சந்தோஷப்படுத்திட முடியும்னு நம்புறது மட்டும்தாங்க. நீங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் எல்லாரையும் உங்களால் கண்டிப்பாக சந்தோஷப்படுத்தவே முடியாது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்கிறதுக்காக எல்லாரையும் சந்தோஷப்படுத்துறதுக்காக எஸ் சொல்கிறத நிறுத்திட்டு நோ சொல்ல பழகிக்கோங்க.
ரெண்டாவதாக இருக்க திருடன் யார், நம்ம ஃபோக்கஸை திருடுற திருடன் யாருன்னு பார்த்தீங்கன்னா குழப்பங்கள். நீங்கள் ஒரு விஷயத்தில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணும்போது மற்ற எல்லாமும் அப்படியே ஸ்டாப் ஆகி நின்றுடாது. லைஃப் அது பாட்டுக்கு போய்க்கிட்டே தான் இருக்கும். அப்போ என்ன ஆகும், நிறைய விஷயங்களை மிஸ் பண்ணுவீங்க. உங்களால் உங்களோட வாழ்க்கையை வந்து ஒரு கிளட்டர் ஃப்ரீயாக ஒரு ரொம்ப க்ளீனான ஒரு விஷயமா வச்சுக்கவே முடியாது. நீங்கள் ஒரு விஷயத்தில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்கள் ஃப்ரெண்டோட மேரேஜை மிஸ் பண்ணுவீங்க, உங்கள் லைஃப்பில் நடக்கிற இம்பார்ட்டன்ட் ஈவெண்ட்ஸை மிஸ் பண்ணுவீங்க, நிறைய விஷயங்கள் சேர்ந்துக்கிட்டே வரும். இதில் ஃபோக்கஸ் பண்ணும்போது அதில் ஃபோக்கஸ் பண்ண முடியாதுன்னு நிறைய விஷயங்கள் நிறுத்தி வைக்கப்படும். இது எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய பேக்லாகாக தேங்கி நிற்கும். இதெல்லாமே ரொம்ப ரொம்ப சாதாரணமாக ஒரு விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணும்போது வரக்கூடிய விஷயங்கள் தான். இதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு மூவ் ஆன் பண்ணியே தான் ஆகணும். ஐயோ இதெல்லாம் அப்படியே இருக்குது, அதனால் இன்றைக்கி ஒரு நாள் நான் ஃபோக்கஸ் பண்ணுறதை நிறுத்திட்டு இன்றைக்கி அந்த 4 மணி நேரம் நான் ஒதுக்கி வச்சிருக்க அந்த ப்ரொடக்டிவிட்டி டைமை ஸ்டாப் பண்ணிவிட்டு நான் அதெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு வரேன், அதுக்கப்புறமா மறுபடியும் நான் ஃபோக்கஸ் பண்ணுறேன் நீங்கள் போனீங்கன்னா இது ஒரு சைக்கிளாக நடந்துகிட்டே இருக்குமே ஒழிய உங்கள் ஃபோக்கஸ்க்கான டிஸ்ட்ராக்ஷனாக இருக்குமே ஒழிய அதுக்கான சொல்யூஷனாக இருக்கவே இருக்காது. ஸோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. கொஞ்ச நாள் வாழ்க்கை குழப்பத்தோட தான் ஓடும், ஓடட்டும் பரவாயில்ல அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்க ட்ரை பண்ணுங்கள். அடுத்து மூணாவது திருடன் யாருன்னு பார்த்தீங்கன்னா Poor health. உங்கள் உடம்பை நீங்கள் பார்த்துக்காம இருக்கிறது. நம்ம புக்கை எழுதின ஆத்தர் கூட இந்த புக்கை எழுதி முடிக்கிறதுக்குள்ளார ஹாஸ்பிட்டலைஸ் ஆகிற ரொம்ப சீரியஸான கண்டிஷனுக்கு போயிட்டாராமா. அதில் அவர் கற்றுக்கிட்ட ஒன் ஆஃப் the விஷயந்தான் நம்ம உடம்பை பார்த்துக்கிறது எவ்வளோ எவ்வளோ முக்கியங்கிறது. நீங்கள் என்ன தான் ஃபோக்கஸ்டாக ஒரு விஷயத்தில் நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி இருந்தாலும் உங்கள் உடம்பை நீங்கள் சரிவர பராமரிச்சுக்கல அப்படின்னா தேவையான நேரத்தில் அது பயங்கரமாக காலவாரி விட்டுரும். உங்கள் உடம்பை மனசை ரெண்டுத்தையும் எந்த அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் அது உங்களுக்கு கை கொடுத்துக்கிட்டே இருக்கும். காலையில் சீக்கிரம் எழுந்துருங்க. எழுந்திரிச்ச உடனே வந்துட்டு ஒரு மெடிடேஷன் இல்லை ஒரு ப்ரேயர், உங்களால் என்ன வந்து உங்கள் டிவைன் பவர்னு நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதோட எப்படி கனெக்ட் ஆக முடியுமோ அதை செய்யுங்க. அதை செஞ்சு முடிச்சுட்டு இம்மீடியட்டாக பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்ணாமல் சாப்பிடுங்க. அதுக்கப்புறமா ஈவினிங் உங்கள் வேலையெல்லாம் நீங்கள் முடிச்சுட்டு வரும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட இல்லைனா உங்கள் ஃபேமிலியோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். அது உங்கள் மென்டல் ஹெல்த்துக்கு ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இதை மாதிரி உங்கள் ஹெல்த்தை பார்த்துக்கிறதுக்கான எல்லா விஷயங்களையும் சரியாக செஞ்சுக்கிட்டே வாங்க. இல்லை என் ஃபோக்கஸ் ஒரு விஷயத்தில் தான் இருக்கணும், ஃபுல் ஹெல்த்தையும் பார்த்துக்கிற அளவுக்குலாம் என்கிட்ட டைம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா முன்னாடியே சொன்ன மாதிரி உங்கள் ஹெல்த் டிட்டோரியேட் ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கு எப்போ அவசியமாக வேணுமோ அப்போ உங்ககிட்ட ஃபிசிக்கல் எனர்ஜியோ மென்டல் எனர்ஜியோ சுத்தமாக இல்லாமல் போயிடும். So focus on your health too. நாலாவது திருடன் என்னன்னு பார்த்தீங்கன்னா என்விரான்மெண்ட். ஸோ ஒரு செமினாரில் போயிட்டு ஆத்தர் பேசிகிட்டு இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ரோவில் இருந்த ஒரு அம்மா வந்து பயங்கரமாக அழுதாங்களாம். என்னாச்சு அப்படின்னு கேட்டப்போ அவங்க வந்து சொன்னாங்களாம், நான் வந்து புதுசாக ஒரு கெரியரை ஸ்டார்ட் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். அதை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக என் ஃபேமிலியில் பேசினப்போ அவங்க சொன்னது ஒரே ஒரு விஷயந்தான், வீட்டில் நடந்துட்டுருக்க எந்த விஷயமும் மாறக்கூடாது, அப்படின்னா நீ உன் கெரியரில் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோ, அதில் வேலை செஞ்சுக்கோ. ஆனால் அதில் நீ போய் ஒர்க் பண்ணுறங்கிறதுக்காக வீட்டில் இருக்க எந்த சின்ன விஷயத்தையும் நாங்கள் மாற்றிக்க மாட்டோம். குழந்தைங்களை பிக்கப் பண்ணுற ட்ராப் பண்ணுறதா இருக்கட்டும், 3 வேளை சமைச்சு போடுறதா இருக்கட்டும், இல்லை வந்துட்டு எல்லா மற்ற விஷயங்களை வீட்டை சுற்றி க்ளீனாக வச்சுக்கிறது, மற்ற விஷயங்களாகட்டும், எதுலையுமே நாங்கள் காம்ப்ரமைஸ் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். ஆரம்பத்தில் அந்த அம்மா ஓகே எனக்கு வேலைக்கு போனால் போதும், என் கெரியரை ஸ்டார்ட் பண்ணால் போதும் அப்படின்னு சொல்லி இதுக்கு ஒத்துக்கிட்டாங்களாம். ஆனால் நாள் ஆக ஆக தான் தெரிஞ்சது எவ்வளோ பெரிய சிக்கலில் மாற்றிட்டு இருக்காங்கன்னு. நீங்கள் இருக்கிற என்விரான்மெண்ட் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இல்லைன்னா நீங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் எவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணாலும் அதில் உங்களால் பெருசாக சாதிக்க முடியாதுங்க. உங்கள் என்விரான்மெண்ட்டுங்கிறது உங்களோட ஃபேமிலி மட்டும் கிடையாது, உங்களோட ஒர்க் சர்க்கிள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்களோட சோஷியல் சர்க்கிள் எல்லாமுமே தான். ஒரு சோஷியல் லைஃப் ஒருத்தவங்களோட வாழ்க்கையில் எந்த அளவுக்கு இம்பேக்ட்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்கு நிறைய ரிசர்ச் நடந்திருக்கு. சொல்லப்போனால் நல்லா படிக்கிற பசங்களோட சேர்ந்து இருக்கிற பசங்க கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்பில் முன்னேறிட்டு வரதுக்கான ரிசர்ச் கூட ரீசெண்டாக நடந்திருக்கு. உங்களை சுற்றி இருக்கிற குரூப்பில் ஒருத்தர் வந்து பயங்கர ஒபேஸாக இருந்தாருன்னா உங்களுக்கும் ஒபேசிட்டி வரதுக்கான 57% சான்சஸ் இருக்காமா. ஸோ நம்ம கூட இருக்கிறவங்களோட இம்பேக்ட்டுங்கிறது ரொம்ப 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 ஜாஸ்தி. அதனால தான் உங்கள் அம்மாவோ அப்பாவோ ஒரு தவறான நண்பர்கள் கூட நீங்கள் வந்து பழக ஆரம்பிக்கிறீங்கன்னு தெரிஞ்சால் உடனே வார்ன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதில் நிஜமாவே பெரிய பெரிய உண்மை இருக்குங்க. ஸோ அவங்க சொல்கிறத சீரியஸாக எடுத்துக்கோங்க. உங்கள் நட்புங்கிறது உங்களை வந்து மோட்டிவேட் பண்ணுறதா, உங்கள் ஒர்க் சர்க்கிள்ங்கிறது உங்களை வந்து அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறதா, உங்கள் ஃபேமிலிங்கிறது உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதா இருக்கணும். இதெல்லாம் கிடைக்கல, நீங்கள் ஒரு தவறான உங்களை வந்து கீழே பிடிச்சி இழுக்கிற, உங்கள் தன்னம்பிக்கையை குறைக்கிற ஒரு சர்க்கிளோடு இருக்கீங்க அப்படின்னா அது உங்களோட லைஃப்பை ரொம்ப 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 பாதிக்கும். ஸோ அந்த சர்க்கிள்லேருந்தெல்லாம் வெளியில் வந்து உங்களை மோட்டிவேட் பண்ணுற இல்லை உங்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக இருக்கிற மாதிரியான குரூப்போட அதிகமான நேரத்தை செலவிட ஆரம்பிங்க. அப்போ அது உங்களுக்குள்ள ஆட்டோமேட்டிக்காக ஒரு மாற்றத்தையும் ஒரு தன்னம்பிக்கையை அதிகமாக்குற விஷயங்களையும் மேலே மேலே செஞ்சுக்கிட்டே இருக்கும். யாருமே தனியாக ஜெயிக்கிறதும் இல்லை, யாரும் தனியாக தோற்று போகிறதும் இல்லை. ஸோ உங்களுக்கான சர்க்கிளை ப்ராப்பராக அமைச்சுக்கோங்க. அதுலேருந்து லைஃபுக்கான வெற்றியை நோக்கி பயணத்தை ஆரம்பிங்க. மரணப்படுக்கையில் இருந்தவங்க கிட்ட நிறையா பேர்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டு வாழ்க்கையில் எந்த விஷயத்துக்கு அவங்க அதிகமாக ரெக்ரெட் பண்ணுறாங்க, எதை பற்றி யோசிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு புக் ஒன்று எழுதியிருக்காங்க. அந்த புக்கில் அத்தனை பேர்கிட்ட கேட்ட கேள்வியிலையும் மெஜாரிட்டியானவங்க சொன்ன பதில் என்ன தெரியுமாங்க? நான் நினச்சதை நான் செஞ்சு பார்த்துருக்கணும், அதை நான் செய்யாமல் விட்டுட்டேன் அப்படிங்கிறது மட்டும்தான். யாருமே நான் செஞ்சேன், தோற்று போயிட்டேன், நான் அதை செய்யாமல் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற பதிலை சொல்லவே இல்லையா. ஸோ வாழ்க்கையில் நீங்கள் எதையாவது ட்ரை பண்ணி பார்த்து அதில் தோற்று போனால் கூட உங்களுக்கு அவ்வளோ பெரிய ரெக்ரெட் வராது. ஆனால் முயற்சியே பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதுக்காக பின்னாடி பயங்கரமாக ரெக்ரெட் பண்ணுவீங்க, ரொம்பவே வருத்தப்படுவீங்க. ஸோ செய்யணும்னு நினைக்கிற விஷயங்களை, ஆசைப்படுற விஷயங்களை தைரியமாக செய்யுங்க. இந்த புக்கோட மெயின் தீமான ஃபோக்கஸ் ஆன் ஒன் திங். அந்த ஒன் திங்கிறது உங்களோட சக்ஸஸ்ஃபுல் கெரியராக மட்டும்தான் இருக்கணும், பிஸ்னஸாக மட்டும்தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. அந்த ஒன் திங்கிற கொஷினை வாழ்க்கையில் எல்லா ஸ்டேஜஸ்லையும் கேளுங்க. உங்களோட அடுத்த 5 வருஷத்துக்கான கெரியர் கோலுக்கு இப்போ என்ன ஒரு விஷயம் செய்யணும், இல்லை உங்கள் ரிலேஷன்ஷிப்புக்கு இப்போ என்ன ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு எல்லா விதமான விஷயங்கள்லையும் இந்த ஒரு கேள்வியை கேட்டு அதுக்கான பதிலை கண்டுபிடிச்சி அதில் உங்கள் ஃபோக்கஸை கொண்டு வாங்க. லைஃப்பை சக்ஸஸ்ஃபுல்லாக வாழுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, ஏதாவது ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாமும் ஷேர் பண்ணுங்கள். என்ன பிடிச்சிருந்தது, என்ன பிடிக்கலங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.